அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 17.12.2023 ஞாயிற்றுக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாய், வீரத்திற்கு செவ்வாய், போர் கிரகம் என்றே இதற்கு பெயர். ஆத்திரம், அவசரம், அடிதடி, வெஞ்சினம், விவாதம் இவைகளுக்கெல்லாம் இவன்தான் காரகன். யுத்த காரகன் என்றே சாஸ்திரம் இவனை சொல்லும். இவருக்கு 3 நட்சத்திரங்கள். எல்லா கிரகங்களுக்குமே 3 நட்சத்திரங்கள் உண்டு. அதுபோல் இவருக்கும் உண்டு. மிருக சீரிஷம் நட்சத்திரம், ரிஷபத்தில் 1 2 பாதம், மிதுனத்தில் 3 4 பாதம். தேவகணம். அடுத்து சித்திரை, சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் கன்னியில் வரும், துலாத்திலும் வரும். புதன் சுக்கிரன். அவிட்டம் மனுஷகணம், மகரத்திலும் வரும், கும்பத்திலும் வரும். மிருகசீரிசம் இந்த முகம் எப்படி? செவ்வாய் என்றாலே செயல், வீரம், வேகம், செயல்பாடுகளுக்கு சொல்ல வேண்டியது. இந்த மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் ஒரு சிறப்பான ஒரு பண்பு ஒளிந்திருக்கிறது. அதாவது மற்ற எல்லோரையும் விட சிறப்பாக செய்வது. ஒரு வேலை, அந்த வேலையை பார்த்த மாத்திரத்திலேயே சொல்லலாம், இதை இவர்தான் செய்தார், இவரால் மட்டுமே செய்திருக்க முடியும் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆற்றலில் செயலில் ஒரு தனி தன்மை இருக்கும். வேர்ல்டு ரெக்கார்டு இவர்கள் தான் செய்வார்கள். ஆக இந்த மிருக சீரிசம் நட்சத்திரம் செயல்களில் உன்னதம், உச்சக்கட்டம். மிருகசீரிசத்துக்கு அப்படித்தான் அமையும். ஆகவே சிறந்த பொறியாளர்களாக எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் நிபுணனாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்து சித்திரை நட்சத்திரம்.
இது புதனிலும் சுக்கிரனிலும் வருகிறது. கொள்கை போர் உண்டு. சிறந்த வக்கீல்கள் பலருக்கு இந்த அமைப்பு இருக்கும். சொல்ல வேண்டிய நியாயத்தை சொல்ல வேண்டிய முறையில் சொல்லும் அறிவு இவர்களுக்கு அதிகம். அடுத்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் சனி வீடுகளில் இருக்கும். மகரத்திலும் இருக்கும், கும்பத்தில் இருக்கும். மகரத்தில் கும்பத்தில் அவிட்டம் 1 2 3 4 எல்லாம் இருக்கும். இவர்களது பண்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், மற்ற எதையும் நோக்க மாட்டார்கள். தனது காரியத்திலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். கோபம், ஒரு மனிதருக்கு எந்த அளவுக்கு கோபம் உச்சக்கட்டமாக போகும் என்பதை இவர்களை பார்த்து மற்றவர்கள் அறிந்து கொள்ளலாம். இவர்கள் கடும் கோபம் உள்ள நேரத்தில் யாருமே இவர்கள் பக்கம் போகவே மாட்டார்கள். இவர்களுக்கு நண்பர்களும் உண்டு, பகைவர்களும் உண்டு. நண்பர்கள் எந்த அளவுக்கு இருப்பார்களோ அந்த அளவுக்கு பகைவர்களும் இருப்பார்கள். இது அவர்களுடைய மூன்றாவது முகம். அதே நேரத்தில் ஒரு உயர்ந்த பண்பு இருக்கிறது. பணத்துக்கு அடிமையாகாமல் நல்லவனாக இருந்தால் அவனுக்கு நல்லவனாகவும், கெட்டவனாக இருந்தால் அவனுக்கு கண்டிப்பாக கெட்டவனாகவும் இவர்கள் இருப்பார்கள். அன்பர்களே, செவ்வாயின் மூன்று முகங்களை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ஒரு புது வழியில் சென்று எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி கடுமையான எதிர்ப்பு. இந்த இரண்டு அனுபவங்களை ஒருங்கே நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள். மறுபாதி நீங்கள் எதிர்பாரா நல்வரவுகள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் பெற்றே தீருவீர்கள். அதற்கு காரணமாய் இருப்பது தகுந்த வழியை கண்டுபிடித்து அதன் வழி நடந்து ஒரு நல்லதை நடத்தி காட்டுவதால். இன்றைய தினம் உங்கள் திறமையால் உங்களுக்கு நற்பெயர். சிம்ம ராசி அன்பர்களே, போட்டி பந்தயங்களில் வெற்றி, சவாலில் வெற்றி. இன்றைய தினம் உங்களது திறமையாகட்டும் உங்களது அணுகுமுறையாகட்டும் சற்று வித்தியாசமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த ஒரு நல்ல வரவு, புகழ் சற்றே கஷ்டப்படுத்தி கடைசியில் கிடைக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, வேண்டியதை பெறுவீர்கள். விரும்பியதை பெறும் நாள் இந்த நாள். எப்படி? உங்களது பேச்சாலும் நன்னடத்தையாலும் இது நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் காட்டும் அதீத முயற்சி பொருள் வரவை தராது. ஆனால் வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை போக்குவதில் வெற்றியை கொடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசி மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு இனிமேல் என்றென்றும் இந்த விஷயத்தால் நமக்கு தொந்தரவு இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை உங்கள் பேச்சால் நீங்கள் உருவாக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சாதனை புரியும் நாள். நீங்கள் காட்டுகின்ற திறமை வீண் போகவில்லை. செயல்கள் வெற்றியை கொடுக்கின்றன. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை செய்ததாக மற்றவர்கள் சொல்லும் நாள். கும்பராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்று உங்கள் செயல்பாடுகள் இருக்கும். இன்று நீங்கள் புரியும் செயல்கள் அனைத்தும் நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு நடத்தப்படுகின்ற நற்செயல்கள். மீனராசி அன்பர்களே, எந்த இடத்தில் பேசினால் வெற்றி கிடைக்குமோ, யாரிடம் சொன்னால் சொன்னது நிறைவேறுமோ அவரிடம் சரியாக பொய் சொல்லி நல்லதொரு வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். எதனை எதனால் எவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்றான் வள்ளுவன். யாரிடம் சொன்னால் இது நடக்கும் என்பதை இன்று சரியாக கணித்து வெற்றி பெறுவீர்கள்.